எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி குடித்ததுக்கப்புறம் வந்து சனிக்கிழமைங்கனால மேக்ஸிமம் இந்த சைடு வந்து கொள்ளு பருப்பு தான் போடுவோம். நான் அதுக்காக வந்து குக்கரில் கொள்ளு போட்டு வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து கொள்ளு ரசம் தான் பண்ணுறோம். அதுக்காக வந்து கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிறேன். விசில் வர கேப்பில் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து கொள்ளு பருப்புக்கும் கொள்ளு ரசத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிட் மார்னிங் வந்து இளநீ வாங்கிட்டு வந்திருந்தோம். என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால அவனுக்கு இளநீ கொடுப்போம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இளநீ குடிக்கிறதுனால அவ்வளோக்கா குடிக்கவே இல்லை. துவைக்கிறதுக்கு கொஞ்சம் துணி இருந்துச்சு, அதையும் வந்து கொஞ்சம் மிஷினில் போட்டு துவைச்சிட்டேன். இது வந்து ஜரிகை சுற்றுறது இப்போ வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறனால வந்து என் பையனோட துணியை வந்து இதில் காய போட்டுப்பேன். சின்ன துணி அப்படிங்கிறனால துவைச்சதுக்கப்புறம் கையில் தான் நான் எடுத்து அலாசுவேன். எல்லா துணியும் அலாசிட்டு சாப்பிட போகிறதுக்கே ஒரு 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பாவும் அம்மாவும் வந்து சொசைட்டி கிளம்பி போயிட்டாங்க அன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறனால. சனிக்கிழமை எப்பயுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் பண்ணுவேன். இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தகம் தான் பண்ணியிருந்தேன். மதியமே வந்து அம்மா அரிசி ஊற போட்டிருந்தாங்க, ஈவினிங் வந்து ஊறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஈவினிங் ஒரு 5 o'clock வந்து அரிசியை வந்து கிரைண்டரில் ஆட்டை போட்டுக்கிட்டேன். மோஸ்ட்டாக வந்து பூரியும் சப்பாத்தியும் தான் பண்ணுவேன். இந்த தடவை வந்து சந்தகத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தகம் பண்ணியிருந்தேன். சொசைட்டி போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. அதனால் நானே வந்து ஆட்டை போட்டுட்டேன். சந்தகத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டுறேன். அதனால் எப்படி ஆட்டணும்னு பக்குவம் தெரியல. பக்கத்தில் வந்து பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு தான் நான் ஆட்டினேன். நல்லா மைய ஆட்டணும்னு சொன்னாங்க. கூட வந்து உப்பு போட்டு ஆட்டணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் உப்பு போடவே இல்லை. அதுக்கப்புறம் ஆட்டுறதுக்கெல்லாம் நான் உப்பு போட்டு தான் ஆட்டினேன். ஃபர்ஸ்ட்டு 2 தட்டு மட்டும் சீக்கிரமாக எடுத்து சந்தகம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டின உடனே வந்து அவிக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன்.
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஆட்டின மாவை வந்து இட்லி தட்டில் ஊற்றி அவிச்சிட்டு தான் வந்து சந்தகம் பிழியறதில் வந்து சந்தகம் எடுப்போம். இதுலேயே வந்து கூட வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட நம்ம இட்லி தட்டில் ஊற்றி வச்சோம் அப்படின்னா பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஆனால் நாங்கள் ஊற்றி வச்சு எடுக்கணும்னு நினைப்பேன், ஆனால் மறந்து மறந்து போயிடும். இந்த தடவும் அதே மாதிரி தான். சூடாகவே வந்து சந்தகம் பிழிஞ்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் வந்து பிழிஞ்சோம் அப்படின்னா வந்து டைட்டாக வரும். நாங்கள் வந்து சந்தகம் எடுக்கிறத பார்த்துட்டு என் பையன் விடவே இல்லை. பக்கத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கும் வந்து சந்தகத்தை வந்து ஒரு குண்டால போட்டு கொடுத்துட்டேன். அவனும் வந்து சாப்பிட்டு அதை வச்சு விளையாண்டுருந்தான். சந்தகத்தை வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வேணுங்கிறது எல்லாமே நான் வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். கூடவே வந்து வெஜிடபிள் போட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஹோம்மேட் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது வீடியோ ஷூட் பண்ணி போடுறேன். எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. ஒரு 10 o'clock ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு தூங்க போயிட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். Thank you.